Hi friends, welcome to back our channel. நாங்கள் தான் உங்கள் சந்தியா அருண் பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று சந்தைக்கு போனோம். சந்தைக்கு போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்துக்கிறோம். என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்துக்கிறான்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம் வீடியோ. நம்மளோட சேனல்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணால் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வீடியோ வரும். நீ சொல்லாஸ்னி. சரி வாங்க இப்போ பார்க்கலாம் என்னென்ன வாங்கிட்டு வந்துக்கிறேன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கட்டப்பை வரும். ஃபர்ஸ்ட் ரொம்ப நாள் ஆச்சு கிட்டத்தட்ட சந்தைக்கு போயிட்டே நாங்கள் கிட்டத்தட்ட 3-4 மாசத்துக்கு மேல ஆகுது, 5 மாசத்துக்கு மேல ஆகுது சந்தைக்கு போயிட்டு. இப்பதான் போயிட்டு வந்தோம். சரி வாங்க என்னென்ன வாங்கிட்டு வந்துக்கலாம்னு பார்ப்போமா? பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புளி, முக்கியமா புளி ஆயிடுச்சு வீட்டுல. புளி வாங்கிட்டு வந்தோம். 100 ரூபாய் இந்த புளி. கோஸ் வாங்கணும். இந்த கோஸ் எவ்வளோனா 20 ரூபாய் தான் இந்த கோஸ். 20 ரூபாங்க அந்த கோஸு. அவங்க அந்த இந்த கோஸ் 20 ரூபாய். அது கூட பாத்தீங்கன்னா இந்த கோஸ் கொடுத்ததுக்கு இந்த கோஸ் அந்த ஆயா ஃப்ரீயா கொடுத்தாங்க எங்களுக்கு. 2 கோஸ் 20 ரூபாய்க்கு தாராளமா வாங்க. 2 கோஸு பாருங்க எவ்வளவு தரம். அடுத்து பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வாங்கணும். வெள்ளரிக்காய் நவுறு பாப்பா கழுவாமே சாப்பிட்றா. கழுவி சாப்பிடு. அடுத்து பாத்தீங்கன்னா அப்படி ஆச்சி அதை எடு பீட்ரூட்டு. எவ்வளவு பீட்ரூட் பாருங்க. இது எல்லாமே 20 ரூபா. இங்க பாருங்க எவ்வளவு பீட்ரூட். 50 ரூபா. இங்க பாருங்க எவ்வளவு இஞ்சி எவ்வளவு இருக்குன்ட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்ல மாட்டேன். நீங்க அதே மாதிரி என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு பாத்தீங்கன்னா கோஸு, சௌ சௌ, அவரைக்காய், பீட்ரூட்டு, கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, அடுத்து பாத்தீங்கன்னா சொரக்காய், வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்தேன், பட்டு மிளகா. இங்க பாருங்க, நான் வந்து எல்லாத்தையும் காய்கறிலாம் எடுத்து நான் அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கலான்ட்டு எல்லாத்தையும் அடுக்கினுக்கிறேன். பாப்பா பாப்பா என்ன பண்ற? அம்மா என்ன சொன்னேன், இதெல்லாம் எடுத்துட்டு தானே போட சொல்லிக்கிறேன். இதை போட்டுட்டா அழுவி போயிடும். அதை எப்படி பிச்சுட்டு போடணும்? அவள் அதை எப்படி பிக்கிறான்னு பாருங்களா. அவளால் பிக்க முடியல. அதை ஃபர்ஸ்ட் 2 பீட்ரூட் என்ன பண்ணா பல்லால கடிச்சு துப்பிட்டு தூக்கி போட்டான். அங்கே பாருங்க சொன்ன உடனே காய்கறிலாம் எடுத்து அதெல்லாம் வேஸ்ட்டு. இன்னைக்கு வேலை கரெக்டாக இருக்குது. பார்த்து பல்லு பல்லு பாப்பா வேலைலாம் நம்ம ஒரு தடவை நம்ம சொன்னோன்னா அதை அழகாக கரெக்டாக புரிஞ்சுக்கினா அதை செய்கிறா. தூ தூ.
ம், ஓகே ஓகே. வேற என்ன வைக்கணும்? பச்சை மிளகாலாம் வேற கவரில் வைக்கணும். எவ்வளோ அழகாக எல்லாத்தையும்.